பெண் பற்றி ஓர் அழகிய கவிதை. ஆளப் பிறந்தவள், பெண்ணெனப் பிறந்தவள், எண்ணத்தில் உயர்ந்தவள், திண்ணிய மனத்தினள், வண்ணங்கள் சேர்ப்பவள், உண்ண உணவு அளிப்பவள், கண்ணென உறவு காப்பவள், தன்மை தயாள குணத்தவள், மண்ணிற்கு பெயர் சேர்ப்பவள், பேரன்பால் அகிலம் ஆள்பவள், பேரறிவால் ஆளுமை செய்பவள், போராட எதற்கும் துணிந்தவள், போரிலும் புலியென பாய்பவள், பிறர் நலனுக்கு நித்திரை துறப்பவள், எத்துறையிலும் முத்திரை பதிப்பவள், வித்தைகள் பலவும் கற்பவள், சரித்திரத்தில் இடம் பிடிப்பவள், விண்ணையும் அளக்க வல்லவள், கணினி கற்று தேர்பவள், கற்பிக்கும் பணியில் சிறப்பவள், கட்டிடக்கலையும் அறிந்தவள், தன்னலம் அறவே மறந்தவள், நற்கலைகள் கற்று சிறந்தவள், நன்வழி நடத்தும் திறத்தவள், நானிலம் ஆளப் பிறந்தவள், நன்வழி நடத்தும் திறத்தவள், நானிலம் ஆளப் பிறந்தவள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.